வாழ்க்கையில எல்லோருக்கும் சவால்கள் இருக்கின்றன. ஆனா அந்த சவால்களை எதிர்கொள்பவர்கள்தான் வெற்றியாளர்கள் ஆகிறாங்க. சில நேரம் தோல்வி வரும். அதை பார்க்கும்போதே பயம் வரும். நான் முடியுமா இன்னும் சந்தேகம் வரும். ஆனா ஒரு விஷயத்த நினைச்சுக்கோ, நீயே உன் வாழ்க்கையின் ஹீரோ. ஹீரோவா இருக்கணும்னால் போராடாம மட்டும் முடியாது. நம்பிக்கையுடன் உற்சாகத்துடன் வாழணும். உலகம் சொல்றது ஒண்ணு, நம்ம மனசு சொல்றது ஒண்ணு. உலகம் சொன்னா கிழிச்சு போடாதே, உன் மனசு சொல்றதையே கேள். நீ கனவு காண்றையா? அப்போ அத நினைச்சு வாழ. நாளைக்கு அது உண்மையா மாறும். ஆனா அதுக்கான முயற்சி இன்றைக்கு ஆரம்பிக்கணும். உனக்காக யாரும் வரமாட்டாங்க. நீயே உனக்காக நிமிர்ந்து நிற்கணும். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய முன்னேற்றம் செய்வதில் தான் பெரிய வெற்றி பிறக்கிறது. விடாமுயற்சி வெற்றிக்கான முதல் படி. தொலைச்சாலும் எழுந்து நட. ஏன்னா வெற்றி உன்னை காத்திருக்குது. வாழ்க்கைய பயந்துக்காம எதிர்கொள். உன் கனவுகளுக்கு நீயே ஜவாப்தார். அதை சாதிக்க மட்டும் நீயும் உன் முயற்சியும் போதும். எழுந்து நட. உனக்கான வெற்றி பாதை எதிர்பார்க்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே motivation பெறுங்க.